ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சீனி கிழங்க நல்லா சுட்டு சாப்பிட்டோங்க. அதுதான் வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நாங்கள் என்ன பண்ணோன்னா ஃபஸ்ட்டு வந்து அடுப்பை நல்லா பற்ற வச்சுக்கிட்டோம். அடுப்பு பற்ற வைக்க தெரியாதவங்களுக்குலாம் ஒன்று சொல்லிக்கிறேன். ஆக்சுவலாக இந்த அடுப்பு நான் பற்ற வைக்கலைங்க, எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ நான் வந்து அடுப்பு பற்ற வச்சு காமிச்சாச்சு. அது மேலே வந்து ஒரு பழைய இரும்பு சட்டி இருந்துச்சு, அதை வச்சிட்டோம். அது வேகிறதுக்கு வரைக்கும் உங்களுக்கு பூ காமிச்சிட்டோம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து சீனிக்கல் இருந்தது. இந்த கல் பார்த்திங்கன்னா சீனிக்கல் தானே. இதில் வந்து ஒரு நிறைய எடுத்து அந்த இரும்பு சட்டியில் போட்டோம். போட்டு இந்த கல் வந்து சூடாகி தான் நம்ம வந்து சீனிக்கிழங்கு சூடு பண்ண போகிறோம். அதுக்காக இப்படி பண்ணுறோம். இப்போ வந்து சீனிக்கிழங்கு வந்து ஒரு நாலஞ்சு எடுத்திருக்கோம். இது நல்லா வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டு இப்போ நம்ம வந்து அதை வந்து அந்த கல் மேலே போட போகிறோம். பாருங்கள், நல்லா வந்து சீனிக்கிழங்குல வந்து ஸ்வீட் பொட்டேட்டோன்னு சொல்லுவாங்க. இதில் நிறைய சத்து அதிகமாக இருக்குது. குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப நல்லது கொடுக்கலாம். இந்த சீசன் டயத்தில் வந்து எல்லோரும் வாங்கி சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நல்லா வாஷ் பண்ணிட்டோம். இப்போ வந்து இதை வந்து நம்ம சமைக்க போகிறோம். எல்லோரும் என்ன பண்ணுவோன்னா அவிச்சு சாப்பிடுவோம், இல்லைன்னா வந்து நல்லா அரைச்சி சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா சிப்ஸ் மாதிரி கூட பண்ணுவாங்க. நம்ம வந்து இப்போ என்ன பண்ணுறோம், சுட்டு சாப்பிட போகிறோங்க. அந்த காலத்துலலாம் சுட்டு தான் சாப்பிடுவாங்க. யாரெல்லாம் சுட்டு சாப்பிட்ருக்கீங்க அப்படி சொல்லுங்கள். பாருங்கள், நல்லா வந்து கல் நல்லா சூடாகணும். கல் சூடாகட்டாலுமே வந்து ஆட்டோமேட்டிக்காக தீ எரிய எரிய சூடாகிடும். பாருங்கள், நம்ம அந்த கல் மேலே நம்ம வாஷ் பண்ண சீனி கிழங்க வச்சுட்டோம். வச்சுட்டு மேலே ஒரு இட்லி மூடியோ இல்லை ஒரு தட்டோ இருந்துச்சுன்னா வச்சு மூடி வச்சிட்டிங்கன்னா மூடி வச்சிட்டிங்கன்னா இன்னும் வந்து ஈஸியாக வந்து சீக்கிரமாக வெந்துடும். அந்த கல்லோட சூட்டில் தான் வேகுது. அதனால் இப்போ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா கல் சட்டி இதெல்லாம் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி இப்போ நான் இட்லி சட்டி மூடி வச்சு மூடிட்டேன். பாருங்கள், நல்லா வந்து தீ பிடிச்சிட்ருக்கு. இதில் கொஞ்சம் கவனமாக தாங்க இருக்கணும். நாங்கள் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கோம். நீங்களாக யாரும் இதை வீட்டில் ட்ரை பண்ணாதீங்க. ஜஸ்ட்டு வந்து ட்ரை பண்ணி காமிச்சிருக்கோம். நீங்கள் வந்து உங்களுக்கு சுட்டு சாப்பிடணும் அப்படின்னா அதுக்கு நிறைய வேறு வழிகள்லாம் நிறையா இருக்குது. இப்போ மறுபடியும் வந்து வெந்துருச்சான்னு பார்த்தா நான் வேகலைங்க. ஸோ நாங்கள் திரும்பவும் வந்து மூடி போட்டு திரும்பவும் வந்து வேக வச்சிட்டோம். கிட்டத்தட்ட இது வேகிறதுக்கு அடுப்புன்றதுனால மெதுவாக மெதுவாக தான் வேகும். நம்ம வந்து கேஸ் மாதிரி டக்குன்னுலாம் வேகாது. ஒரு இது வேகிறதுக்கு ஒரு அரை மணி நேரமோ இருபது நிமிஷத்துக்கு மேலேயோ எடுத்துக்கிறோம். இப்போ பாருங்கள், இன்னும் கலர் சேஞ்ச் ஆகுதான்னு பார்க்குறோம். கலர் இப்போ இன்னொருக்கா மூடி போட்டு எடுத்து அப்பப்போ நீங்கள் வந்து திருப்பி திருப்பி விட்டால் தான் உங்களுக்கு தெரியும் நல்லா வெந்திருக்கா இல்லையான்னு. ஒரு டைம் வந்து கல் ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சூப்பராக மேலே இருக்க வச்சுருக்க அந்த கிழங்கு நல்லாவே வந்து வெந்துருங்க. பாருங்கள், இப்போ பாருங்கள், எல்லா சைடும் பிளாக்காக இருக்கா, செம்மையாக வந்துருச்சு. நாங்கள் நம்பவே முடியல, அவ்வளோ சூப்பராக வந்துருந்துச்சுங்க. பாருங்கள், கல்லோட இதுவும் க கலரும் சேஞ்ச் ஆகிருக்கு. கல் நல்லா கொதிக்குது, கையிலலாம் பற்றக்கூடாது. பாருங்கள், நல்லா வெந்திருக்கா. இப்போ நான் உங்களுக்காக வெந்திருக்கா இல்லையான்னு பார்த்து காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம எடுத்துட்டோம்ல, எடுத்த பிறகு அடுப்பு கொஞ்சம் சேஃபாக நம்ம வந்து அடுப்பில் இருக்கிற அதெல்லாம் ஆஃப் பண்ண போகிறோம். ஸோ விறகெல்லாம் எடுத்தாச்சு. அதில் இருக்க கங்கையும் எடுத்து இதெல்லாம் கவனமாக பண்ணணும்.
எடுத்து போட்டாச்சு. இதை வந்து தண்ணி ஊற்றி லைட் ஆஃப் பண்ணிடுவாங்க. மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு அடுப்பு யூஸ் பண்ணும்போது கங்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சாம்பல் நிறையா அள்ளிடாமல் பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக வந்திருக்கா. லைட்டாக தொட்டாலே நான் செம்மையாக இருந்துச்சுங்க பாருங்கள். ஸ்வீட் பொட்டேட்டோ செம்மையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கட் பண்ணி காமிச்சிருக்கோம். கத்தியை வச்சு உள்ளே ப பட்டோன்னே அப்படியே மெதுக்குன்னு உள்ளே போகுது பாருங்கள். நீங்கள் தோலை உரித்து நல்லா அப்படியே வந்து சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும் பாருங்கள். தோலை உரித்து காமிக்கிறோம் பாருங்கள். சாப்பிட்டு பார்த்தோங்க, சீனியே தேவையில்லை. நம்மளாம் என்ன சில நேரம் அவிச்சிட்டு சீனி வச்சு சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அதுவே தேவையில்லை. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது அப்படி சுட்டு சாப்பிடும்போது.
சாப்பிட்டு பார்க்க போகிறோம்.
வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணுறவங்களாம் இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் ரொம்பவே நல்லது. அவிச்சு சாப்பிட்றதோட சுட்டு சாப்பிட்றதுல இன்னும் நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து பாருங்கள் செய்கிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஆனதுனால அதுக்குள்ளேயே வந்து ஈவினிங் ஆகிட்டு நல்லா சாப்பிட்டோம். எல்லாருமே வீட்டில் இருக்க எல்லாருமே நல்லா சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணிட்டோம். நீங்களும் பிடிச்சிருந்தா வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மேலே இருக்க கல்லெல்லாம் எடுத்து திரும்ப வாட்டரில் போட்டு ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மறக்காமல் எங்கள் சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.